Cine Star நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் செய்த விஷயம் எல்லாமே வெளியே வரும். ரக்ஷிதாவுக்கு மிரட்டல் விடுத்திருக்கிறார் தயாரிப்பாளர் என்று சொல்லி ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். JSK Satish இயக்கத்தில் உருவாகியுள்ள ஃபயர் என்ற படத்தில் பாலாஜி முருகதாஸ், ரக்ஷிதா மகாலட்சுமி ஆகியோர் நடித்திருந்தனர். அண்மையில் பாலாஜி முருகதாஸ் தனது சோசியல் மீடியா பக்கத்தில் இந்த படத்தில் நடித்ததற்காக சம்பளம் கிடைக்கவில்லை, சினிமாவை விட்டு விலகப் போகிறேன் என்று தெரிவித்திருந்தனர். இவரது சமூக வலைத்தளங்களில் இந்த தகவல்தான் வேகமாக பரவி வந்த சூழ்நிலையில் பாலாஜி முருகதாஸ் பதிவை ரக்ஷிதா இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்து, நான் இந்த ஏமாற்று இடத்திலிருந்து முன்பே வெளியே வந்துவிட்டேன், உங்களுக்கு இப்பொழுதுதான் தெரிகிறதான்னு சொல்லி அவரும் அந்த தகவலுக்கு பதிலாக போட்டிருக்காரு. நீங்கள் படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனராக இருக்கலாம், ஆனால் அதற்காக என்ன வேண்டுமானாலும் பண்ணலாம் என்று நினைக்க வேண்டாம். நீங்கள் தயாரிப்பாளராக இருக்க அருகதையற்றவர் என்று ரக்ஷிதா கூறியிருந்தார். இந்நிலையில் ரக்ஷிதாவின் குற்றச்சாட்டிற்கு எதிராக தயாரிப்பாளர் சதீஷ் தனது எக்ஸ் தளத்தில், வணக்கம் ரக்ஷிதா, நீங்கள் நடித்ததை தான் உங்கள் பர்த்டேக்கு கிளிம்ஸாக போட்டிருக்கேன், நடிக்காததை கிராஃபிக்ஸ் பண்ணி போடலை. இன்னும் படம் வெளியில் வரும்போது நீங்கள் நடித்த காட்சிகள் எல்லாமே வெளியில் வரும். நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு தான் நடிச்சிருக்கீங்க, இனாமா நடித்து கொடுக்கல, அதுக்கு அக்ரிமெண்ட் என் கையில் இருக்குது, நீங்கள் பணம் வாங்கினதுக்கு ஆதாரமும் என் கையில் இருக்குது, அதனால் உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க, தேவைப்பட்டால் எல்லாத்தையும் நான் சோஷியல் மீடியாவில் போடுற மாதிரி ஆயிடும். மதுரை வினையும் பிக் பாஸ் வினையும் தன்னை சுடும். குருவே சரணம் ஃபயர் திரைப்படத்தில் தாங்கள் நடித்ததை மறந்துவிட்டீர்கள், அதே படத்தை ஷிட் என்று விமர்சனம் செய்துள்ளீர்கள், அந்த ஷிட்டில் நீங்களும் உள்ளீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் என்று சதீஷ் தனது இன்ஸ்டாகிராமில் அவருக்கு பதிலடியாக தெரிவித்துள்ளார். இதுதான் காட்டு தீயா தற்போது பரவலா இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. ரக்ஷிதாவுக்கு இது தேவையான்னு சொல்லி ரசிகர்களும் நிறைய தகவல்களையே வெளியிட்டு வர்றாங்க. இதை பற்றி முழுமையாக இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெளியாகவில்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம Cine Star சேனலுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.